ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெறும் குப்பையில் தூக்கி போடுற பொருட்களை வச்சு வீட்டுக்கு தேவையான அழகழகான பொருட்களை நம்ம ஒரு பைசா கூட செலவில்லாமல் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். Welcome to Gova's Kitchen. Friends, இன்னும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இது மாதிரி புதுசாக ட்ரெஸ்ஸு வாங்கும்போது அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளார இந்த மாதிரி அட்டையில் ஸ்பாஞ்ச் மாதிரி ஒரு கிளாத் வச்சு கொடுத்துருப்பாங்க. நம்ம இந்த ஷர்ட்டில் இருக்கிற அந்த அட்டையும் ஸ்பஞ்சையும் எடுத்து நம்ம கீழே போட்டுடுவோம். ப்ளீஸ் அதை இனிமேல் தூக்கி போடாமல் அதில் ஒரு சிம்பிளான ஒரு கிராஃப்ட் தான் பண்ண போகிறோம். இதை செய்ய நமக்கு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் அவுட்புட் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே இருக்கிற இந்த ஸ்பாஞ்ச் வந்து நம்ம அந்த அட்டையிலேருந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ரெண்டு விரல் அளவு அகலம் வச்சுட்டு நம்ம லென்த் வைஸ் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தீபாவளிக்கெல்லாம் கம்பி மத்தாப்பு கொளுத்துவோம் இல்லையா, அந்த கம்பி மத்தாப்பு கொளுந்தி முடிஞ்சோடனே கம்பியெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுருந்து குப்பையில் போட்டுருவோம். இனிமேல் அந்த மாதிரி குப்பையில் போட போகிற அந்த கம்பியை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கம்பியில் ஒரு முனையை எடுத்துக்கிட்டு இந்த நம்ம கட் பண்ணி வச்ச அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கிற துணியை ஒரு முனையை அப்படி லைட்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த கம்பியில் வச்சு நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பண்ணி அப்படியே சுற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அழகான பியூட்டிஃபுல்லான ஒயிட் கலர் ரோஸ் வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம இதே மாதிரி ஃபோல்டு பண்ணி சுற்றிக்கிட்டே வந்த உடனே நம்ம ஒரு நூல் கண்டு எடுத்து இதை வந்து பின்பக்கமாக நல்லா டைட்டாக சுற்றிடலாம். பாருங்கள், உண்மையாலுமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரியே நம்ம மிச்சம் இருக்கிற அந்த ஸ்பாஞ்ச் கிளாத்தையும் இதே மாதிரியே லென்த் வைஸ் கட் பண்ணி இதே மாதிரியே கம்பி மாத்தாப்பில் நம்ம ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பண்ணி இப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு தேவையான ரோஸ் வந்து நிறைய கிடச்சிடும். இதுக்குன்னு தனியாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம யாருக்கிட்டையா பேசிகிட்டு இருக்கும்போது, அல்ல டிவி பார்த்துட்டு இருக்கும்போது, இல்லை மொபைல் பார்த்துட்டு இருக்கும்போது இதை ரொம்ப கேஷுவலாக செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா ரோஸையும் செஞ்சு முடித்த உடனே நம்ம வீட்டில் ஃப்ளவர் வேஸ் இருக்கும் பார்த்திங்களா, அதில் நம்ம இதை போட்டு வச்சுக்கிட்டாலும் போட்டு வச்சுக்கலாம். இல்லைனா சர்ஃபெக்சல், ஏரியல் இந்த மாதிரி லிக்யூடு பாட்டிலில் கூட நம்ம எம்டி பாட்டிலில் அழகாக அந்த ஃப்ளவர் வேஸ் மாதிரி நம்ம கிராஃப்ட் பண்ணி அதில் கூட இதை நம்ம போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நம்ம டைனிங் ஹாலில் அழகாக டைனிங் டேபிள் மேலே வச்சோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, ரெண்டே ரெண்டு குப்பையில் போகிற பொருட்களை வச்சு எவ்வளோ அழகான ஒயிட் ரோஸ் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இந்த கிராஃப்ட் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த ஷர்ட்டில் இருக்கிற இந்த மாதிரி அட்டைக்கு மேலே இருந்த ஸ்பாஞ்சை வச்சு ஒயிட் ரோஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த அட்டையும் நம்ம சும்மா விட போகிறதில்ல. இப்போ இந்த அட்டையை கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் அது எந்த அகலத்தில் இருக்கோ அந்த அகலத்தில் இருக்கிற ஒரு பிளேட் எடுத்து நம்ம இதை வட்டமாக ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ இதோட மேல் பகுதி ஜாயிண்டாக இருக்குது. இந்த ஜாயிண்ட் பகுதியை நம்ம அப்படியே ஜாயிண்டாகவே விட்டுட்டு மற்ற இடங்களை வந்து நம்ம ட்ரா பண்ணி வட்ட வடிவமாக வரைஞ்சிக்கலாம். நம்ம வட்டமாக வரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சின்ன மூடி மாதிரி எடுத்து சைடில் குட்டி குட்டி வட்டமாக இப்படி ஒரு வளைவு வளைவாக வர்ற மாதிரி அதையும் வரைஞ்சி இதை வந்து நான் கட் பண்ணி காமிக்கும் போது இதோட ஷேப் உங்களுக்கு நல்லா புரியும். நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு உள்ளார நமக்கு பிடிச்ச ட்ராயிங்கை வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். நான் வந்து அழகாக ஒரு பீகாக் போட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு பீகாக் வந்து ரொம்ப பிடிக்கும். பீகாக் வரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பீகாக்குக்கு கலர் கொடுத்துக்கலாம்.
உடம்புக்கு ப்ளூ கொடுத்துக்கலாம், அதோட தோகைக்கெல்லாம் க்ரீன் கொடுத்துக்கலாம். இடையில இடையில அது சின்ன சின்ன கலர் நம்மளோட விருப்பம் தான், எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். கலர் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்னு அவசியம் கிடையாது. நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுத்துக்கலாம். இது வந்து ப்ளைனாக ப்ளைனாக இருக்கிறத விட இந்த மாதிரி கலர் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுனால தான் நான் இதை கட் பண்ணி முடித்த உடனே இது என்ன செய்கிறேங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிடும். இப்போ நம்ம கலர் பண்ணியாச்சு. இப்போ மேலே ஜாயிண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளேஸை மட்டும் நம்ம விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி அழகாக எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு இது என்னன்னு தெரிஞ்சிருக்கும், விசிறி தான். நம்ம சும்மா தூக்கி போடுற அந்த அட்டையில் அழகாக இந்த மாதிரி விசிறி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம பவர் கட் ஆன நேரத்தில் இல்லை வெளியில் போகும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீட்லேயோ இல்லை பக்கத்துலேயோ கார்பெண்டிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பிளாச் பிளாச்சாக நிறைய ஸ்கேல் மாதிரி உள்ள பீஸ் வந்து நிறைய கீழே கிடக்கும். அதெல்லாம் சும்மா கடைசியாக மூட்டை கட்டி தூக்கி தான் போடுவாங்க. அதுலேருந்து ரெண்டு மூணு குச்சி நம்ம இது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி விசிறி செய்யும்போது இதை ஹேண்டிலாக நம்ம யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு இன்சைடில் நம்ம ஃபெவிக்காலை வச்சு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஹேண்டில் மாதிரி இருக்கிற பகுதியில் இந்த பிளாச்சின்னு சொல்கிற இந்த குச்சை ஸ்கேல் மாதிரி இருக்கிற குச்சை வச்சுட்டு நம்ம அழகாக இதை ஒட்டிடணும். ஒட்டிட்டோம்னா நமக்கு அழகான விசிறி வந்து ரெடி ஆகிடும். இந்த கைப்பிடி பகுதியில் இருக்கிற ரெண்டு சைடும் ஓப்பனாக இருக்கிறதுனால நம்ம செல்லோ டேப் போட்டு நல்லா டைட்டாக ஒட்டிட்டோம்னா எப்போவுமே அது கழண்டே வராது. தேவைப்பட்டால் நம்ம ரெண்டு பக்கமுமே பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தேவையில்லைன்னு தூக்கி போடுற ரெண்டு பொருள்லேருந்து ஒரு சூப்பரான கிராஃப்ட் நம்ம ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் புது சீமார் வாங்கி கூட்டும் போது அதுலேருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் வந்து கழண்டு விழும். இப்போ நம்ம அதையும் தூக்கி குப்பையில் தான் போடுவோம். இனிமேல் அதை குப்பையில் போடாமல் அதுலேருந்து ஒரு சூப்பரான கிராஃப்ட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் நாக்பூரில் இருந்தப்போ இந்த சீமார் குச்சை வச்சு ஒரு கிராஃப்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்ததுனால இது விளக்கமாறு குச்சி தானேன்னு சொல்லி அதை அங்கேயே தூக்கி போட்டுட்டு வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து புதுசாக விழுந்த இந்த குச்சிலேருந்து இங்கே ஒரு கிராஃப்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரெடி பண்ணேன். ஏற்கனவே பண்ணது ஒரே கலரில் பண்ணது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுமேங்கிறதுக்காக மல்டி கலர் அடித்தேன். நமக்கு என்னென்ன கலர்லாம் பிடிக்குமோ அதை எல்லாம் அடிச்சிட்டேன். கலர் பண்ணும்போது கீழே வந்து கலர் படாமல் இருக்கிறதுக்காக ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டுட்டு அதுக்கு மேலே தான் இந்த கலர் பண்ணேன். First orange, next yellow, green, blue, red இப்படி நான் எல்லா கலர்லேயும் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம பிளாஸ்டிக் பேப்பர் அடியில் போட்டு கலர் பண்ணதுனால கீழே கொஞ்சம் கூட கலர் சிந்தாது. ஸோ நம்ம கலர் அடித்து முடிச்சிட்டோன்னே இந்த பிளாஸ்டிக் பேப்பரை தூக்கி போட்டுடலாம். பசங்க இருக்கிற வீட்டில் க்ரையான்ஸ் இல்லாமல் இருக்கவே இருக்காது. பசங்க பெருசாக பண்ணோன்னே இந்த க்ரையான்ஸ்லாம் வச்சுட்டு என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஸோ இது மாதிரி நம்ம கலர் பண்ணிவிட்டு நம்ம அதை ஃபுல்லாக காலி பண்ணிடலாம். இப்போ நமக்கு பிடிச்ச எல்லா கலர்லேயும் நம்ம இதை அடித்தாச்சு. இது பாருங்கள், சீமாத்து குச்சியில் செஞ்ச மாதிரியே இல்லை, ஒரு ஃபிதர்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இப்போ இதை நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஃப்ளவர் வேஸ்ட் இருந்தாலும் இல்லை நாமளே இந்த ப்ளே பிளாஸ்டிக் பாட்டில்லாம் இருக்குது பார்த்திங்களா வேஸ்ட்டு, அதுலேயே நம்ம ஃப்ளவர் வேஸ்ட் மாதிரி செஞ்சு இதை அழகாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே குப்பையில் தூக்கி போடுற பொருள் தான். ஆனால் அதை வச்சு இன்றைக்கி எவ்வளோ அழகழகான பொருட்கள் நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.